ஸ்புரத் சஹஸ்ரார சிகாதி தீவிரம் சுதர்சனம் பாஸ்கரகோட்டி துல்லியம் சுரத்விஷாம் பிராணவிநாசி விஷ்ணோஹோ சக்கரம் சதாஹம் சரணம் பிரபத்யே. பகவானுடைய பஞ்ச ஆயுதங்களுக்குள்ளே முக்கியமானது, உயர்ந்ததாக கருதப்படுவது சக்கரம். அந்த சக்கரத்தையே உடலாக கொண்டு ஒரு நித்தியசூரி பகவானுக்கு கைங்கரியம் செய்கிறார். அவரைத்தான் சக்கரத்து ஆழ்வார் என்று அழைக்கிறோம். ஆழ்வார்கள் என்றால் பகவானிடத்திலே ஆழங்கால் பட்டு மிகுந்த பரிவுடையவர்கள் என்று பொருள். எப்படி பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், நம்மாழ்வார் இவர்களுக்கெல்லாம் பகவானிடத்திலே பக்தி இருந்ததோ அதே போன்று பகவானுடைய ஆயுதங்களுக்கும் அவரிடத்துல எத்தனை பரிவு. அவருக்கு என்ன துன்பம் ஏற்படுவது போல் இருந்தாலும் உடனடியாக முன் சென்று அந்த துயரத்தை போக்கக்கூடிய பெருமை பகவானுடைய ஆயுதங்களுக்கு உண்டு. அதனால்தான் சக்கரத்து ஆழ்வார், சங்கத்து ஆழ்வார் என்று அந்த ஆயுதங்களை நாமே கொண்டாடுகிறோம். அப்படி ஹேதிராஜன், பகவானுடைய ஆயுதங்களுக்கெல்லாம் தலைவர் என்று அழைக்கப்படுகிற சக்கரத்தாழ்வாரை எத்தனையோ கோவில்களில் நாமும் சேவிக்கிறோம். பிரதானமான மூர்த்தியாக இருக்க மாட்டார். ஆனால் பகவானுடைய சன்னிதானத்தை சுத்தி வலம் வரும்போது அங்கு சக்கரத்தாழ்வார், சுதர்சனாழ்வாருக்கான சந்நிதி கண்டிப்பாக இருக்கும். ஆனால் தற்போது நாம் வந்திருக்கக்கூடிய சந்நிதி தனித்துவம் வாய்ந்தது. இங்கு பகவானுடைய சக்கரத்தாழ்வாருக்கே தனி கோவிலே அமைக்கப்பட்டுள்ளது. கும்பகோணம் என்பது கோவில்களுக்கான ஊர். எங்கு திரும்பி பார்த்தாலும் கோவில் கோபுரம் கண்ணில் படாமல் இருக்காது. அவ்வண்ணமே கீழே ஆராவமுதப் பெருமான் சாரங்கபாணி எம்பெருமானுடைய கோவிலை தரிசித்துக் கொண்டு, அதற்கடுத்து இப்போது நாம் வந்திருப்பது சக்கரபாணி பெருமாள் என்று சொல்லப்படுகிற சுதர்சனாழ்வாருடைய ஒரு சந்நிதிக்குத்தான். இது உபசந்நிதி கிடையாது, தனியாக ஒரு பெரிய கோவிலாகவே அமைக்கப்பட்டுள்ளது. ஏன் இந்த இடத்துல சிறப்பு? சக்கரத்தாழ்வார் இந்த ஊரிலே என்ன அரிய செயலை செய்தார் என்றால் அது அழகான ஒரு புராண சரித்திரம் கொண்டாடப்படுகிறது. இந்த இடத்திலே ஜலந்தரன் என்று ஒரு அசுரன் இருந்தான். அந்த அசுரனுடைய பாதிப்பு தாங்க முடியாமல் மக்கள் அனைவரும் பகவானிடத்திலே பிரார்த்தித்தார்கள், நீதான் இவனை கொன்று கொடுக்க வேண்டும் என்று. பகவானும் உடனடியாக தன்னுடைய வலக்கையில் இருந்த சுதர்சனாழ்வார் அவரை ஏவி விட்டார். வேற ஒண்ணுமே சொல்ல வேண்டாம், பகவான் திரும்பி பார்த்தால் கண்ஜாடை காட்டினாலே போரும், எந்த விரோதியை அழித்து எந்த பக்தனை ரட்சிக்க வேண்டும் என்று நன்றாக சக்கரத்தாழ்வாருக்கு தெரியும். கருதுமிடம் பொருது புனல் கை நின்ன சக்கரத்தன் என்று ஆழ்வார்கள் பாடுகிறார்கள். கருதுமிடம், ஒருவர் நன்னா வேலை செய்யணும்னால் முதலாளி சொன்ன வேலையை செஞ்சார்னால் சுமாரான வேலைக்காரர்னு அர்த்தம். முதலாளி நினைச்சதையெல்லாம் ஒருவர் செய்து முடித்தால் அப்பதானே உண்மையில் அவர்களுக்கு நடுவுல ஈர்ப்பு, ஒரு அந்தரங்கம் இருக்கிறது என்று பொருள். அப்படி பகவான் கருத்து கொண்டால் போரும், இன்னாரை அழிக்க வேண்டும் என்று நினைத்தாலே உடனடியே விரைந்து செல்லுகிறார் சக்கரத்தாழ்வார். அதை போல தன்னுடைய சக்கரத்தை பயன்படுத்த அவர் அப்படி ஆகாசத்துல உயரமாக சென்றார். போன இடத்துல சூரியனுக்கு அருகிலே இன்னொரு ஒரு பெரிய சூரியனைப் போல இந்த சக்கரத்தாழ்வார் காட்சி அளித்தாராம். சூரியனுக்கு எப்பவுமே ஒரு கர்வம் உண்டு, நான் தான் உலகத்திலே ஒளி பொருந்தியவன், என்னை போல எனக்கு நிகரான ஒளி யாருக்குமே கிடையாது என்று. ஆனால் சக்கரத்தாழ்வாருக்கோ சுதர்சனம் பாஸ்கர கோட்டி துல்லியம் என்று சொல்லுகிறோம் அல்லவா, ஒரு கோடி சூரியர்கள் ஒரே சமயத்துல உதித்தால் எவ்வளவு ஒளி இருக்குமோ அவ்வளவு ஒளி பகவானுடைய சக்கரத்துக்கு உண்டு. அதனாலே அவரிடத்துல தோத்து போய் அவரிடத்துல காலிலே விழுந்து சரணாகதி செய்து அவருக்காக இந்த இடத்துல ஒரு கோவிலையே எழுப்பினார். இந்த ஊருக்கு கும்பகோணத்துக்கே பாஸ்கர க்ஷேத்திரம் என்று ஒரு பெயர் உண்டு. பாஸ்கரன் என்றால் ஒளி ஊட்டக்கூடியவர், சூரியனுக்கு அந்த பெயர் உண்டு. சூரியனுக்கும் இந்த ஊருக்கு என்ன தொடர்பு என்றால் சுதர்சனாழ்வாரிடத்திலே தோத்து போய் அவருக்காக இந்த சக்கரபாணி பெருமாள் கோவிலையே சூரிய பகவான் தான் கட்டி கொடுத்தார். அவருக்கான பல உற்சவங்களை ஏற்படுத்தி பகவானை பிரதிஷ்டை செய்து இந்த இடத்திலே சூரியனாலே பூஜிக்கப்பட்டவராக சுதர்சனாழ்வார் காட்சி அளிக்கிறார். அப்போது சூரியன் பிரார்த்தித்த பிறகு அந்த ஜலந்தரன் என்கிற அசுரனையும் கொன்று முடித்து இந்த இடத்துல சக்கர தீர்த்தம் என்கிற ஒரு தீர்த்தத்தையும் உண்டாக்கி அதன் மூலம் பக்தர்களெல்லாம் அவருடைய ஆசையை பெறும்படிக்கு இந்த இடத்துல சக்கரத்தாழ்வார் இருக்கிறார். அது இந்த கோவிலுக்கு இருக்கக்கூடிய சிறப்பு. ரொம்ப அழகான சன்னிதானம். உள்ளே நுழைந்தோம் என்றால் முதல்ல ஒரு ஹனுமாருடைய சந்நிதி இருக்கிறது. இந்த கோவிலிலும் ரெண்டு வாசல்கள், உத்தராயண வாசல், தட்சிணாயன வாசல் என்று சாரங்கபாணி பெருமாள் சந்நிதியில பார்த்தோமே, அதே போல இங்கும் ரெண்டு வாசல்கள் இருக்கின்றன. அது வழியாக போய் சேவித்தோம் என்றால் கர்ப்ப கிரகத்தில் பெருமானும் தாயாரும் இருக்கிறார்கள். மூலவர் பெருமானுக்கு சுதர்சன பெருமாள், சக்கரபாணி பெருமாள்னு பெயர். சக்கரம்னு சொன்னால் சக்கரம், பாணின்னு சொன்னா கை, சக்கரத்தை கையில் ஏந்தினவர் என்று பகவானுக்குத்தான் பொதுவாக பெயர். சங்க சக்கர கதாபாணே துவாரகா நிலையாச்சுத கோவிந்த புண்டரீகாட்ச ரக்ஷமாம் சரணாகதாம் என்றுதானே திரௌபதி கண்ணனிடத்துல சரணாகதி பண்ணாள் புடவை வேண்டும் என்பதற்காக. அப்ப சங்கபாணி சக்கரபாணி என்று பகவானுக்கு திருநாமம். இந்த இடத்துல இது பகவானுடைய கோவில் கிடையாது, அவருடைய கையில் இருக்கும் சக்கரத்தாழ்வாருக்கென்றே ஒரு தனி கோயில் அமைக்கப்பட்டுள்ளது.
கர்ப்பகிரகத்தில் சக்கரபாணி பெருமாளோடு சுதர்சனவல்லி தாயார் என்கிற தாயாரும் மூலவராகவும் காட்சியளிக்கிறார். உற்சவரிடத்திலும் சுதர்சனவல்லி தாயார் இருக்கிறார். வெளியே தனிக்கோவில் நாச்சியாராக விஜயவல்லி தாயார் என்று மற்றுமொரு தாயாரும் உண்டு. ரொம்ப அழகு. சுதர்சனாழ்வார் சக்கரபாணி பெருமாள் அவ்வப்போது புறப்பாடு கண்டருளும் போது ரெண்டு பேர் சுதர்சனவல்லி விஜயவல்லி இருவரோடும் சேர்ந்தே புறப்பாடுகளை கண்டருளுகிறார். மூலவர் ரொம்ப அழகான ஒரு வடிவத்தோடே காட்சி அளிக்கிறார். 8 கைகள் பெருமாளுக்கு உண்டு. சுதர்சனாழ்வாரை பற்றி புராணங்களிலும் நாம் ஆகமங்களிலும் பார்த்தோம் என்றால் அவர் எல்லா விதமான ஆயுதங்களையும் ஏந்தி இருப்பார் என்று சாஸ்திரங்கள் சொல்லுகின்றன. ஆயுதங்களுக்கெல்லாம் தலைவரே அவர்தானே. அதே போல இந்த இடத்திலே 8 திருக்கைகளோடு 8 ஆயுதங்களை பிடித்து கொண்டு சேவை சாதிக்கிறார். நீங்க ஒரு சித்திரத்துல பார்த்தாலே அழகாக புரியும். முதல்ல இடது பக்கம் பார்த்தோம்னால் மேல் திருக்கையால சங்கத்தை பிடித்து கொண்டிருப்பார். அடுத்த கையாலே வில் அம்பு ரெண்டையும் சேர்த்து சாரங்கம் பாணம் இரண்டையும் சேர்த்து ஒரு கையாலே பிடித்திருப்பார். அடுத்த கையாலே கதை, அதற்கு அடுத்த முன் கையாலே பாசக்கயிறு. இதனாலும் இடது பக்க திருக்கைகள். வலது பக்கத்துல வந்தோம்னால் மேல் திருக்கையால சக்கரம், அதற்கு பிறகு பத்மம், அதுக்கு மேல அங்குஷம், கடைசியாக கட்கம் வாழ். இப்படி ஒரு 4 திருக்கைகள். ஆக மொத்தம் 8 திருக்கைகளோடு பெருமான் இந்த இடத்துல சேவை சாதிக்கிறார். அவர் இருக்கிற நிலையை பார்த்தோம்னால் சக்கரம்னு சொன்னாலே அதுல பல பகுதிகள் உண்டு. பொதுவா நீங்க சக்கரத்தாழ்வாருடைய ஒரு மூர்த்தியை சேவித்தாலே இந்தந்த பகுதிகளை அதுல நீங்க பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டும். முதல்ல பார்த்தோம்னால் ஜுவாலா. சக்கரம்னு சொன்னா அதுல இருந்து தீப்பொறிகள் பறக்க தீப்பிழம்புகள் இருக்கும் அல்லவா? சக்கரத்தாழ்வாரை சேவிச்சா அங்கங்க மேலே வடக்கு பக்கம் கிழக்கு பக்கத்துல எல்லாம் தீப்பொறிகள் தீக்கங்குகள் வந்து கொண்டிருக்கும். அதற்கு ஜுவாலை என்று பெயர். அதுக்கு மேல வட்டமா சக்கரத்தினுடைய வடிவம் இருக்கும், அதற்கு நேமி என்று பெயர். அடுத்தந்த குச்சி குச்சியா இருக்குமே அதற்கு அறங்கள். அந்த நேமிக்கும் நடுப்பகுதிக்கும் இடையில் இருக்கக்கூடிய குச்சிகளுக்கு அறங்கள் என்று பெயர். அது நடுவுல தாண்டி அக்ஷம் என்கிற நடுப்பகுதி இருக்கும். அதிலிருந்து கும்பம் என்று ஒரு பருத்த பகுதி வரும். அதற்கு நடுவிலே தான் புருஷன். இதையெல்லாம் இயக்கக்கூடிய ஒரு ஆத்மா வேண்டுமே. சக்கரம் என்பது வெறும் அறிவற்ற ஒரு பொருள். நம்ம ஊர்ல இருக்கிற ஒரு வண்டி சக்கரத்தை போலே நினைக்க வேண்டாம். அந்த சக்கரத்துக்குள்ள ஒரு ஆத்மா இருக்கிறார். இப்படி கருடன் பகவானுக்கு ஒரு தொண்டர், ஆதிசேஷன் பகவானுக்கு ஒரு தொண்டர், அதை போல சுதர்சனாழ்வார் சக்கரத்தாழ்வார் என்பவரும் ஒரு தொண்டர். அவர் அந்த சக்கரத்துக்குள்ளே இருந்து கொண்டு பக்தர்களுக்கு எப்போதெல்லாம் துன்பம் ஏற்படுகிறதோ, கீழே சரித்திரமெல்லாம் பார்த்திருக்கோம். அம்பரீஷனுக்கு துர்வாசரால் துன்பம் ஏற்பட்ட போது இவர்தான் ரட்சித்து கொடுத்தார். அதை போல பல பக்தர்களையும் ரட்சித்து கொடுத்தவர். அந்த சுதர்சனாழ்வாரையே இந்த இடத்துல சேவித்துக் கொள்ளுகிறோம். அதே போல கூட விஜயவல்லி தாயாரும் இருக்கிறார். அவருக்கு மேல சேவித்தோம்னால் ஒரு புறத்திலே ஒரு சூரிய பகவான் இருக்கிறார், அகிர்புத்னிய ரிஷி இருக்கிறார், அக்னி பகவான் இருக்கிறார். இவர்கள் 3 பேரும் ஒரு பக்கம். மற்றொரு பக்கத்திலே பிரம்மா இருக்கிறார். இவர்களெல்லாம் எதுக்கு இருக்கிறார்கள்னால் அக்னி பகவானே சுதர்சனத்தைத்தான் வழிபட வேண்டும். சூரிய பகவான் தான் இவருக்கு தோத்து இந்த கோயிலையே கட்டி கொடுத்தவர். பிரம்மா முதலானவர்களும் கூட இவருடைய அருள் இருந்தால்தான் துன்பமில்லாமல் விரோதிகள் இல்லாமல் படைப்பு தொழிலை செய்ய முடியும். அதனால் இவர்கள் அனைவரும் நின்று வணங்கக்கூடிய நிலையிலே இந்த பெருமானை சேவித்துக் கொண்டோம். அவருடைய உற்சவ மூர்த்தியை சேவித்தோம்னால் அதே வடிவம், எந்த 8 திருக்கைகள், அதே போல ஜுவாலா, நேமி, அறம், கும்பம் மத்தியில் இருக்கிறது, அதுக்கு மேல புருஷன், இவை அனைத்தோடும் இருக்கிறார். அப்படியே பார்த்தால் பகவானுடைய சக்கரத்துக்கு எத்தனை பெருமை இருக்க வேண்டுமோ அதெல்லாத்தையும் இவரை பார்த்து சேவித்துக் கொள்ளலாம். என்ன பகவானை வழிபடுகிறோம், அவருடைய பக்தரை கூடவா வழிபட முடியும்னு கேட்டால் ஏன், அதில் என்ன தவறு? நமக்கு பிராட்டியும் பகவானுடைய பக்தை தான். ஒரு ஹனுமானை வழங்குவதில்லையா? ஒரு பரதனையோ லக்ஷ்மணனையோ வணங்க மாட்டோமா? அதே போலத்தான் கருடன், ஆதிசேஷன், விஸ்வக்சேனரை போன்ற ஒரு நித்திய சூரிய சுதர்சன ஆழ்வாரும். அதனால் அவருக்கே தனி கோவில் அமைத்து இந்த இடத்திலே உற்சவங்கள் கொண்டாடப்படுகின்றன. உற்சவரையும் சேவித்துக் கொண்டோம். தாயாருக்கு விஜயவல்லி நாச்சியார்னு திருநாமம். தனிக்கோவில் தாயாராக எழுந்தருளி இருக்கிறார். இந்த கோவிலுக்குன்னு தனி புஷ்கரணி உண்டு. அமிர்த புஷ்கரணி என்று இந்த கோயிலுக்கு அருகில் இருக்கிற புஷ்கரணிக்கு பெயர். ஆனா காவேரியும் இங்குதானே ஓடுகிறாள். அதனால் இவருக்கு உற்சவம் நடக்கும் போது 10 நாட்கள் விமர்சையான உற்சவம் உண்டு. மாசி மாசத்தினுடைய மக நட்சத்திரம் அன்று முடியும்படிக்குத்தான் 10 நாட்களுக்கு இந்த சக்கரபாணி பெருமாளுக்கான பிரம்மோற்சவம் நடத்தப்படுகிறது. அது முடியும் போது காவிரிக்கு சென்று அங்குதான் தீர்த்தவாரி உற்சவத்தை இந்த சக்கரபாணி பெருமாள் கொண்டாடுகிறார். இதெல்லாம் இவருக்குன்னு தனியாக ஏற்பட்ட உற்சவங்கள். ஆனா இதுல இன்னொரு சிறப்பு என்ன தெரியுமா? கீழே சாரங்கபாணி பெருமாள் சன்னிதியை சேவித்தோமே, அவர்தானே பெருமாள். அந்த பெருமானுடைய கையில் இருக்கிற சக்கரம் தானே இந்த இடத்துல சக்கரபாணி பெருமாளாக இருக்கிறார். அதனால அந்த பெருமாளுக்கு ஒரு உற்சவம் சித்ரா பௌர்ணமி, சித்திரை மாதத்து பௌர்ணமி திதி வருகிறதே, அப்போதுதான் அந்த பெருமானுக்கு 10 நாட்கள் உற்சவம் சாரங்கபாணி பெருமாளுக்கு நடத்தப்படுகின்றன. அந்த உற்சவம் வரும்போது இந்த சக்கரபாணி பெருமாள் உற்சவர் தன்னுடைய சன்னிதியில் இருக்க மாட்டார். இந்த கோவிலை விட்டு விட்டு நேர சாரங்கபாணி பெருமாள் கோயிலுக்கு போய் அங்கு ஒரு இடத்துல எழுந்தருளி இருப்பார். தினமும் அந்த சாரங்கபாணி பெருமாளுக்கு என்னென்ன உற்சவம் உண்டோ, இப்போ ஒரு கருட சேவைன்னு வச்சுங்கோ, ரெண்டு பேரும் சேர்ந்து கருட சேவை கண்டருளுவார்கள். ஒரு ஹனுமந்த வாகனம், யாழி வாகனம், ஹம்ச வாகனம், சூரிய பிரபை, என்ன வாகனம் என்னென்ன சிறப்புகள் உண்டோ அதில் அனைத்திலும் சாரங்கபாணி பெருமாளுக்கு துணையாக நாம ஒரு பெருமாளுக்கு உற்சவம் நினைச்சுட்டு போவோம். திடீர்னு பார்த்தா ரெண்டு பேரும் சேர்ந்து உற்சவத்திலே எழுந்தருளுகிறார்கள். அப்ப பக்தன்னு சொன்னால் பகவானுடைய ஒரு வள்ளல் தன்மையை பார்க்கணும். அந்த சுதர்சன ஆழ்வாரையும் மக்கள் வழிபட வேண்டும், அவர் பெருமை தெரிய வேண்டும் என்பதற்காக ஒரு தனி சந்நிதியையே கொடுத்து அவரையே உலகம் போற்றும்படிக்கு செய்துவிட்டார். ஆனா பகவான் எவ்வளவு அங்கீகாரம் கொடுத்தாலும் அந்த பக்தனுக்கு இருக்கிற பணிவையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தனக்கு தனியா உற்சவம், தனக்கென்று கொண்டாட்டங்கள் எல்லாம் இருந்தாலும் பகவானுடைய உற்சவம் என்று சொன்னால் அப்போது நாம் தனித்து இருக்க முடியாது. அவர் கூடவே இருந்து கைங்கரியம் செய்வதுதான் நம்முடைய பணி என்று சக்கரத்தாழ்வார் புரிந்து கொண்டிருக்கிறாரோ இல்லையோ. என்றும் கைகடலான் நேமியான் நம்மேல் வினை கடிவான் என்று ஆழ்வாருடைய பாசுரம். பல இடங்கள்ல பார்த்தாலும் அவர்கள் பிரார்த்திப்பதே கூறாராழி வெண்சங்கேந்தி கொடியேன் பால் வாராய். பகவானே, நான் பல பாபங்களை எத்தனையோ பிறவிகளாக செய்திருக்கிறேன், அது அனைத்தையும் போக்க வேண்டும். அது என்னால் ஒரு நாளும் முடியாது. யோசிச்சு பாருங்க, நாம பிராயஷ்சித்தம் பண்ணுகிறோம். ஏதோ ஒரு தவறு செய்ததுக்கு பிராயஷ்சித்தம் பண்ணுகிறேன் என்று தொடங்கினால் அந்த பிராயஷ்சித்தம் செய்வதில் 10 தவறுகள் வந்து விடுகின்றன. அதுக்கு 10 பிராயஷ்சித்தம் பண்ணணும். அப்ப என்றுதான் நாம் செய்து முடிப்பது? நம்முடைய பாபங்களை அனுபவித்து கழிப்பதற்கு பல ஆயிரம் பிறவிகள் வேண்டும். பிராயஷ்சித்தம் பண்ணி கழிக்கலாமோ என்று பார்த்தால் அதற்குள் மேலும் பாபங்களை நாம் சம்பாதித்து விடுகிறோம். அப்ப ஒரே வழிதான் இருக்கு. கையில சக்கரத்தை ஏந்தி கொண்டு பகவான் நம் முன்னால் வந்து எப்படி ஒரு முதலையை அழித்து யானையை ரட்சித்து கொடுத்தாரோ, அங்காவது ஒரே ஒரு முதலை கஜேந்திரனை பிடித்து கொண்டிருந்தார். நாமோ ஆயிரக்கணக்கான பாபங்கள், பெரிய பெரிய வினைகளை செய்து வைத்திருக்கிறோம். அது அனைத்தையும் அழிக்க வேண்டும் என்றால் அதுக்கு சக்கரத்தோட பகவான் வர வேண்டும் அல்லவா? அதனால்தான் கையை விட்டு பிரியாமல் கை கழலான் நேமியான் நம்மேல் வினை கடிவான். கையில பகவான் சக்கரத்தை வச்சிருக்கிறது யாரோ ராவணன், சிசுபாலன், கும்பகர்ணனை அழிப்பதற்கு மட்டும் அல்ல. அப்ப நம்மிடத்துல பயன் கிடையாதான்னு தோன்றிவிடுமே. நம்முடைய பாபங்களையும் அந்த சக்கரத்தை கொண்டுதான் போக்குகிறார். அவருடைய ஒளியை கொண்டுதான் நம் மனதில் இருக்கிற இருட்டு அறிவின்மையை போக்குகிறார். அப்ப அப்பேற்பட்ட சக்கரத்தாழ்வாருக்கு தனி சந்நிதியே இருந்து தனி கோவிலே இருக்கக்கூடிய ஊர் இந்த கும்பகோணம் என்கிற திவ்யமான க்ஷேத்திரம். அப்ப பகவான் சாரங்கபாணியை சேவித்தோம், அடுத்து சக்கரபாணி பெருமாளையை சேவித்து விட்டோம். இன்னும் ஒரு முக்கியமான சன்னதி இருக்கிறது, ராமசுவாமி திருக்கோயில் என்று ராமனும் இந்த இடத்திலே சேவை சாதிக்கிறார். அந்த கோவிலுக்கு அடுத்ததாக செல்வோம்.